காலை வணக்கங்களுடன் இன்றைய முக்கிய செய்திகள். கலைஞரின் வழியில் ஓய்வில்லாமல் உழைக்கிறேன் என சென்னையில் நடந்த பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேசியுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் திருமணம் செய்து கொள்வதாக கூறி தன்னை ஏமாற்றியதாக அவர் மீது நடிகை விஜயலட்சுமி புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் கைதுக்கு வாய்ப்பில்லை. சீமானிடம் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. சென்னை மாநகராட்சி நிர்வாகம் மீது எழுந்திருக்கும் ஊழல் புகார் தொடர்பாக விளக்கமளிக்க வேண்டும் என்று டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகில் உள்ள முரட்டு சோழகம்பட்டி கிராமத்தை சேர்ந்த முருகன் மற்றும் அவரது உறவினரான மாரியம்மாள் ஆகியோர் பிழைப்பிற்காக ஆடுகள் வளர்த்து வருகின்றனர். ஆடுகளை வயல் பகுதிக்கு ஓட்டி சென்று மேய்த்து வருவது வழக்கம். இந்த நிலையில் மின்னல் தாக்கி 28 ஆடுகள் பலியானது. 2 பேர் படுகாயமடைந்துள்ளனர். சீர்காழியில் அங்கன்வாடிக்கு சென்ற 3.5 வயது சிறுமி 16 வயது சிறுவனால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் அந்த குழந்தையே தவறாக நடந்து கொண்டுள்ளது என மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேசியதற்கு திமுக எம்பி கனிமொழி கண்டனம் தெரிவித்துள்ளார். மும்மொழி கொள்கைக்கு எதிரான அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுகவும் பங்கேற்கவிருப்பதாகவும் கல்வியில் tamilnadu முன்னிலை சீர்குலைக்கும் முயற்சியில் மத்திய அரசு உள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நேற்று இரவு ஆஜரானார். வழக்கு தொடர்பாக காவல்துறை 2 முறை சம்மன் அனுப்பிய நிலையில் தற்போது சீமான் ஆஜராகியுள்ளார். காவல் நிலையம் வரை சீமானின் காரை அனுமதிக்க வேண்டுமென காவல்துறையுடன் தொண்டர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து சீமானின் காரை மட்டும் அனுமதித்து காவல்துறை மற்ற கார்களை தடுத்து நிறுத்தியது. வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் ஆஜரானார். வளசரவாக்கத்தில் பரபரப்பான சூழலில் தொண்டர்கள் குவிந்தனர். சீமான் விசாரணைக்கு ஆஜரான போது காவல்துறையினரிடம் வீரப்பன் மகள் வித்யாராணி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். சீர்காழியில் அங்கன்வாடிக்கு சென்ற 3.5 வயது சிறுமி 16 வயது சிறுவனால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் அந்த குழந்தையே தவறாக நடந்து கொண்டுள்ளது என மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் பேசியுள்ளது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவெளியில் எல்லை கடந்து அருவருக்கத்தக்க வகையில் ஆபாசமாக பேசுகிறார் சீமான் என்று ஜோதிமணி காட்டமாக தெரிவித்துள்ளார். தனது பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாக்க அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் கலெக்டர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் நடந்தது. இதில் விவசாய சங்கத்தை சேர்ந்தவர்கள், விவசாயிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விருந்து சாப்பிடும் மத்திய குழுவினர் மொய் வைப்பதில்லை என்று குறைதீர் கூட்டத்தில் விவசாயி சாடியுள்ளார். சர்ச்சை பேச்சு காரணமாக மயிலாடுதுறை மாவட்ட கலெக்டரை மாற்றம் செய்து தலைமை செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி மயிலாடுதுறை மாவட்டத்தின் புதிய கலெக்டராக HL Srikanth என்பவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். tamilnadu அறிவியல் இயக்கம், கணித அறிவியல் மன்றம் சென்னை மற்றும் அகில இந்திய அறிவியல் கூட்டமைப்பு நியூ டெல்லி ஆகியவை இணைந்து நடத்திய குழந்தைகள் அறிவியல் மாநாடு 2024ஆம் ஆண்டிற்கான மாநில அளவிலான அறிவியல் போட்டி சமீபத்தில் புதுக்கோட்டையில் நடைபெற்றது. அப்போது இந்த ஒரு ஏரி நிரம்பினால் 50 கிராமங்கள் சிறக்கும் என்று மாணவிகள் தீர்வு சொல்கின்றனர். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது 72வது பிறந்தநாளை மார்ச் 1ஆம் தேதி கொண்டாடுகிறார். இதனையொட்டி அரசியல் கட்சித் தலைவர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். தமிழ்நாட்டை காக்கும் காவல் அரண் ஸ்டாலின் என்று கமலஹாசன் தலைவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மகா கும்பமேளா நடைபெற்ற இடத்தில் 15 நாட்கள் சிறப்பு தூய்மை பணி தொடங்கியது. பாலியல் புகார் விசாரணைக்காக ஆஜரான சீமானிற்கு 100 கேள்விகளை போலீஸ் பட்டியலிட்டு தந்தது. இந்தியாவின் மொத்த நாட்டு உள்நாட்டு உற்பத்தி அதிகரிப்பதாக தேசிய புள்ளியியல் அலுவலகம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்பூர் நகர் கோட்வாலி பகுதியில் வாய்க்காலில் வீசப்பட்ட சிவப்பு நிற சூட்கேஸ் ஒன்று கேட்பாரற்று கிடந்தது. இந்த சூட்கேஸில் பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை கொட்டிவாக்கத்தில் உள்ள YMCA மைதானத்தில் மாபெரும் பொதுக்கூட்டம் நேற்று மாலை தொடங்கி நடந்து வருகிறது. இந்த விழாவுக்கு தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் மற்றும் திமுகவின் பொதுச் செயலாளரான துரைமுருகன் தலைமை தாங்கியுள்ளார். சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் நேற்று இரவு நடைபெற்ற விசாரணை முடிவடைந்துள்ளது. அதிமுக பாஜகவால் tamilnadu தரைமட்டத்திற்கு சென்றிருக்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சனம் செய்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் தனது இரண்டாம் ஆண்டை துவங்கும் வேளையில் அதன் தலைவர் விஜய்க்கு ஒய் அந்தஸ்து பாதுகாப்பு கொடுப்பதாக அறிவித்துள்ளது மத்திய உள்துறை அமைச்சகம். இனி அவர் சொந்த செலவு, பவுன்சர்கள் இல்லாமல் துப்பாக்கி ஏந்திய ஒன்றிய படை காவலர்களுடன் பவனி வருவார் என்று எதிர்பார்க்கலாம் என்று தகவல் வெளியாகியது. திமுக மகளிர் அணி சார்பில் tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்தநாளையொட்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, தமிழச்சி தங்கபாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். களத்தில் திமுகவுக்கு எதிரிகளே இல்லை என்ற நிலைதான் இருக்கிறது என்று திமுக MP Kanimozhi தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் கடந்த 25ஆம் தேதி 19வது அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட உள்ளது என முடிவெடுக்கப்பட்டது. 2026இல் ஆளுங்கட்சி வரிசைக்கு வருவோம் என்று EPS பேட்டி அளித்துள்ளார். திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் ஒரே இலக்கு tamilnadu போராடும் tamilnadu வெல்லும் என்ற தலைப்பில் வீடியோ ஒன்றை எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். அதில் பொதுவாக நான் பிறந்த நாளை பெரிய அளவில் ஆடம்பரமாக ஆர்ப்பாட்ட விழாவாக கொண்டாடுவதில்லை என்றும் தென் மாநிலங்களை வஞ்சிக்காதீர்கள் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேசியுள்ளார். பாடலாசிரியர் ப. விஜய் இயக்கத்தில் ஜீவா, அர்ஜுன் உள்ளிட்ட பல நடிகர்கள் நடித்துள்ள அகத்தியா திரைப்படம் நேற்று திரையரங்குகளில் வெளியானது. ரஜினி, அஜித் ஆகியோரை இயக்க என்னிடம் கதை தயாராக இருக்கிறது என்று ப. விஜய் நேர்காணலில் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக கோவா உள்ளது. இங்கு பிற மாநிலங்களைச் சேர்ந்த மக்கள் மட்டுமின்றி வெளிநாடுகளைச் சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகளும் வந்து செல்கின்றனர். கோடை காலங்களில் வெயிலின் தாக்கம் இருக்கும் வேளைகளில் இளைஞர்கள் உள்ளிட்ட பலரும் கோவாவிற்கு சென்று உடல் சூட்டை தணிப்பார்கள். இந்த நிலையில் இட்லி சாம்பார் விற்பனையால் சுற்றுலா பயணிகள் குறைகின்றனர் என்று பாஜக எம்எல்ஏ பேசியுள்ளார். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடர் பாகிஸ்தான் மற்றும் துபாயில் நடைபெற்று வருகிறது. மழையால் ஆட்டம் ரத்தானதால் அரையிறுதிக்கு ஆஸ்திரேலியா முன்னேறியது. தொடர் தோல்வி எதிரொலியால் கேப்டன் பதவியிலிருந்து பட்லர் விலகியுள்ளார். தோல்வியை அவமானமாக கருதுகிறேன் என்று இங்கிலாந்து அணியின் கேப்டன் பதவியிலிருந்து விலகிய பட்லர் தெரிவித்துள்ளார். ஒருபோதும் சச்சின் விராட் கோலியை ஒப்பிட மாட்டேன் என்று சுனில் கவாஸ்கர் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 63,680 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 7,960 ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும், உள் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.